வணக்கம் மக்களே. தொல் திருமாவளவன் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு மதிக்கக்கூடிய தலைவர். அவர் மீது எனக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்குது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மதுரையில் எவிடன்ஸ் கதிர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு வார்த்தை என்னை மிகவும் யோசிக்க செய்தது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து சீட்டு வாங்குறதுனால மிகப்பெரிய ஒரு புரட்சி வரப்போறதில்லை. அதாவது பத்து சீட்டுகளை நாங்கள் அதிகமாக கேட்டு திமுகட்ட வாங்குறதுனால சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போவதில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஆனால் இதற்கு நேர்மாறாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல் அதிகாரமே மிகப்பெரிய திறவுகோல், விளிம்புலை மக்களுடைய அரசியல் அதிகாரமே மிகப்பெரிய ஒரு திறவுகோல் அப்படிங்கிறத மாண்புமிகு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருக்கு நேர் எதிராக தொல் திருமாவளவன் அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக பத்து சீட்டு அதிகமாக கேட்கறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் எல்லாம் வந்துட போகிறது இல்லையா, அதனால தான் நாங்கள் கேட்காம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசியிருந்தார்.
இப்போது கூட ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள் என்னை, நீங்கெல்லாம் எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா, எப்ப தேர்தல் அறிக்கை எழுத போறீங்க? அது எங்க வேலை இல்லை, பெரிய கட்சிகள், ஆளும் கட்சிகள், ஆள விரும்புகிற கட்சிகள் செய்யட்டும். நாங்கெல்லாம் நெகோசியேஷனுக்கு பிறகு எவ்வளவு சீட்டு வந்த பிறகு அந்த சீட்ல வேலை செஞ்சா போதும் எங்களுக்கு. தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுகிறோம். ரெண்டு சீட்டா நாலு சீட்டா அது பிரச்சனை இல்லை. ரெண்டு சீட்டை எட்டு சீட்டா ஆக்கினாலும், எட்டு சீட்டை பத்து சீட்டா ஆக்கினாலும் நான் ஒன்னும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறதில்லை.
உண்மையிலே இந்த பேச்சு சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குரியது. என்ன கேட்டால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரியில்லைன்னு தான் சொல்லலாம். அவர் எந்த அடிப்படையில் பேசியிருக்காரு எனக்கு தெரியல. ஆனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவர் பேசியது அவர் மதித்து பின்பற்றக்கூடிய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் நேர் எதிரானது. ஏன் திமுக நீங்கள் ஒரு பத்து சீட்டு கேட்டால் என்ன ஆகுது, குடியா முழிகிற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வருது. ஏன் அப்படின்னா, ஒரு பத்து சீட் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழு சீட்டில் ஜெயிக்கிறீங்க, ஒரு ஆறு சீட்டில் ஜெயிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆறு எம்எல்ஏக்கள் கூட கிடைக்க போகிறாங்க. அதனால உங்களுடைய தொகுதி மக்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை, அவங்களுடைய சமுதாய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைக்க போறீங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும் இல்லையா, அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றப்படும் இல்லையா. அப்படி இருக்கும்போது நீங்கள் பத்து சீட்டு கேட்டால் சமுதாயத்தில் இன்னும் மிகப்பெரிய ஒரு மாற்றம்லாம் ஏற்பட போகிறதில்ல, ஒரு பெரிய புரட்சிலாம் ஏற்பட போகிறதுன்னு சொல்லுது எந்த விதத்தில் நியாயம்? திமுகவுக்கு ஏன் இந்த அளவுக்கு நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு தெரியலை. அதாவது தொல் திருமாவளவர்களே நாங்கள் வந்து விமர்சிக்கலை, அவர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறோம். பல்வேறு நிகழ்வுகள் அவரே சொல்லியிருக்கார். ஏன் எவிடன்ஸ் கதிருடைய புத்தக வெளியீட்டு விழால தான் அவர் பேசியிருக்கார். எவிடன்ஸ் கதிர் அவர்களே திருமாவை கடுமையாக விமர்சித்தவர் தான். நாங்கள்லாம் விமர்சனம் செய்கிறோன்னா திருமாவிற்கு எதிரானவர்கள் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழிந்து போகணும், அங்கே கட்சியில் இருக்கவங்கெல்லாம் மோசமானவங்க நாங்கள் சொல்லலை. சில இடங்களில் நாங்கள்லாம் சுட்டி காட்டக்கூடியவர்கள், இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சுட்டி காட்டக்கூடிய, உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊத்துறீங்க, அது உங்களுடைய கருத்துக்கள், நான் அதை இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் எதிராக அண்ணன் தொல் திருமா வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழா பேசியிருக்கார். தொல் திருமாவளவன் என்ன பேசினார், எதற்காக பேசினார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அதிகாரத்துல பங்கு கொடுன்னு கேட்கலாம். அதிகாரத்துல பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு ஆட்சியாளர் வந்தாங்க, இந்து பத்திரிகை அனலைஸ் பண்றாங்க. ஆட்சி அதிகாரம் எப்படி வந்தது திமுக அப்படின்னும் போது ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, தலித் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு அப்படியே விழுந்தது திமுகக்கு. மைனாரிட்டியா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அந்த ஓட்டு வந்தது. உயர் சமூகத்தை சேர்ந்த சின்ன சின்ன சமூகம் சேர்ந்த அவங்கெல்லாம் திமுக ஓட்டு போட்டதால அதிகாரத்துல வந்துட்டாங்க. முக்கியமா பார்த்தோன்னா தலித்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டுல தான் இன்னைக்கு திமுக ஆட்சியே இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இந்த பெல்ட் எல்லாம் பாருங்க, சென்னை, இந்த மக்களுடைய ஓட்டுல அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே சக்சஸ் ஆயிட்டாங்க. இப்ப இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்தல்னு அறிவிச்ச பிறகு வாக்குப்பெட்டி முன்னாடி வரிசையா நின்று ஓட்டு போட்டு ஓட்டு பெட்டியில மெஜாரிட்டி இந்த மக்களுடைய ஓட்டு இருந்து அதிகாரத்துக்கு வந்துட்டு இந்த அதிகாரத்துல பங்கு கொடுனா இன்ன வரைக்கும் என்ன பங்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கும் கிடையாது. என்னென்ன துறை கொடுத்தாங்கன்னா கிடையாது. மற்ற சமூகம்லாம் பார்க்கிறோம். இதே சட்டமன்றத்தில் அடிக்க போன நபர் திமுக தலைவர் கலைஞர் என்ற அந்த நபரை சட்டமன்றத்தில் அடிக்க போனவர் நீங்க அமைச்சர் ஆயிட்டார். அடி வாங்கணும், உதப்பட்டுவோம், ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சந்து புந்து தலைவராக தான் இருக்கிறாங்க, கிளை தலைவராக தான் இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். அப்ப அதிகாரத்துல ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுற திமுக கட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம எதிராக இருக்க நம்மளுக்கு வேணாம், அதே கட்சியில இருக்கக்கூடிய ராஜா கொடுக்க சொல்லுங்க, அதே கட்சியில இருக்க பொறுப்பாளருக்கு கொடுக்க சொல்லுங்க, கிடையாது. பதினாறு சதவீதம் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்துல துணை முதலமைச்சர் கொடுத்துக்கிறாங்க, நாலு மந்திரி கொடுத்துக்கிறாங்க, நாலு இலக்கா பெரிய பெரிய இலக்கா. மக்களை சந்திக்க, மக்களுக்கு சேவை செய்கிற சமூக மாற்றத்துக்கு வேண்டிய ஒரு துறை அது. இன்னைக்கு என்ன துறை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அப்போ நம்ம வந்து அச்சரத்துக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது, அதிகாரத்துல பங்கு தான் நம்மளுக்கு தேவை.
ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள் என்னை, நீங்கெல்லாம் எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா, எப்ப தேர்தல் அறிக்கை எழுத போறீங்க? அது எங்க வேலை இல்லை, பெரிய கட்சிகள், ஆளும் கட்சிகள், ஆள விரும்புகிற கட்சிகள் செய்யட்டும். நாங்கெல்லாம் நெகோசியேஷனுக்கு பிறகு எவ்வளவு சீட்டு வந்த பிறகு அந்த சீட்ல வேலை செஞ்சா போதும் எங்களுக்கு.
தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுகிறோம். ரெண்டு சீட்டா நாலு சீட்டா அது பிரச்சனை இல்லை. நீ ரெண்டு சீட்டை எட்டு சீட்டா ஆக்குனாலும், எட்டு சீட்டை பத்து சீட்டா ஆக்குனாலும் நான் ஒன்றும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறதில்லை. அந்த எண்ணிக்கையை உயர்த்துவது அல்ல என்னுடைய பிரச்சனை. நான் பேசுகிற அரசியல் எந்த அளவுக்கு மக்களிடத்தில் போய் சேருகிறது என்பதுதான் எனக்கு பிரச்சனை. நான் பேசுவதை கேட்பதற்கான ஒரு இடம் எனக்கு தேவைப்படுகிறது. என்னை கவனிப்பதற்கு, ஊடகம் என்னை கவனிப்பதற்கு ஒரு புள்ளி எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் தேர்தல் அரசியலில் என்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு போராட்டமும் ஊடாக நிகழ்கிறது. அவ்வளவுதான். பதவி எனக்கு பெரிதல்ல. பத்து சீட்டு கூடுதலாக வாங்கி விடுவதனால் இங்கே எது எந்த பெரிய புரட்சிகர மாற்றத்தையும் ஏற்படுத்திவிடப் போவதில்லை. அதுதான் எனக்கு பெரிதென்றால் கூடுதலாக தருகிற இடத்திற்கு என்னால் போய்விட முடியுமே. பதவிதான் பெரிதென்றால், எண்ணிக்கைதான் பெரிதென்றால் கூடுதலாக இடங்களை தருவதற்கும் பதவியை அள்ளி தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்கிற போது நான் அங்கே ஓட முடியுமே. இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் திருமாவளவன் நீடிப்பதற்கு காரணம் பதவி ஆசை இல்லை என்பதுதான், பொருள் ஆசை இல்லை என்பதுதான்.
தொல் திருமாவளவன் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் இப்போ தமிழக அரசியல் களத்தை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் பெற்ற ஒரு அரசியல் கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள். அந்த கட்சியுடைய தலைவர் மதுரையில் கடந்த நான்கைந்து நாட்களுக்கு முன்பு எவிடன்ஸ் கதிர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கார். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது என்ன சொன்னார்னா, திமுக நாங்கள் ஒரு பத்து சீட்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்குறதுனால, தொகுதிகளை கேட்டு பெறுவதனால சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றமோ ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியெல்லாம் ஏற்பட போகிறது இல்லை. எங்களுக்கு பொருளாசை கிடையாது, அரசியல் ஆசை கிடையாது. நாங்கள் செய்யக்கூடிய அரசியல் வந்து வேற. நாங்கள் அரசியலை வந்து இந்த மாதிரி பார்க்கல, தேர்தல் அரசியலாக பார்க்கல, எங்களுடைய நோக்கமே வேற அப்படிங்கிற அளவில் பேசியிருந்தார். அது அவருடைய பார்வையாக இருக்கலாம். பட் நீங்கள் ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சி, உங்களுக்கு என்று ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது, உங்களை நம்பி தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் காட்டிக்கொள்றீங்க. அதுதான் உங்களுடைய முகம். தமிழகத்தை விடுதலை சிறுத்தைகள் தலைவருடைய முகமே அதுதான். அப்படி இருக்கும்போது கடந்த முறை நீங்கள் ஆறு சீட்டு வாங்கினீங்க, நாலு சீட்டில் ஜெயிச்சிங்க. இப்போ நீங்கள் ஒரு பத்து சீட்டு எக்ஸ்ட்ரா கேட்டிங்கன்னா ஒன்றும் மாற்றம் வரப்போகிறதில்ல. நீங்கள் பத்து சீட்டு கேட்டால் முதல்ல திமுக கொடுத்துருமோ உங்களுக்கு? கண்டிப்பாக கொடுக்காது, கண்டிப்பாக கொடுக்க போகிறது இல்லை. சமீபத்தில் அண்ணன் தொல் திருமாவளவன் தமிழக முதல்வரை துணை முதல்வரோடு போய் பார்க்குறார். அப்போ பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அண்ணனுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு மத்தியில் ஒரு கேப் இருக்குது, ஒரு சின்ன சீட் இருக்குது, காலியாக இருக்குது, இடம் விட்டு பேசுகிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது, இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது எனக்கு மனதில் ஒரு நெருடலாக இருந்தது.
என்ன இந்த மாதிரி பக்கத்தில் உட்காந்து பேசினா என்ன, அந்த அளவுக்கு ஒரு தீண்டத்தகாத நபரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுதலை. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியுடைய தலைவர். அவருடைய பேச்சுக்கு, அவருடைய முகவரிக்காக எவ்வளோ பேர் அவரை பின்தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் அவருக்காக காத்து கிடக்குறாங்க. பட் அவரை வந்து இந்த மாதிரி ஒரு சீட்டை கேப் போட்டு மத்தியில் தள்ளி உட்கார வைத்ததுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு அது சரியாக தெரியல. அந்த ஃபோட்டோ சொல்லக்கூடிய விஷயம், அந்த புகைப்படம் சொல்லக்கூடிய விஷயங்கிறது பல்வேறு விஷயங்களை நமக்கு உணர்த்துது. மேலும் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மேலே பெரியார் படம் இருக்கும். பெரியார் என்ன சொன்னார்? சமூக நீதிங்கிற நம்முடைய முதல்வருமே சமூக நீதி அப்படிங்கிறாரு. பட் தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவரை ஒரு சீட் தள்ளி போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அப்போ இது என்ன சமூக நீதி? பேச்சுக்கு தான் சமூக நீதி, செயலில் சமூக நீதி இல்லை அப்படிங்கிறது தான் விஷயமாக இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும், வெட்ட வெளிச்சமாகிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை மக்கள் போட்ட போகிறார். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்க மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வரக்கூடிய சர்வே முடிவுகள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அண்ணன் வந்து பத்து சீட்டு கேட்கறதுனால எனக்கு ஒன்றுமே மாற்றம்லாம் வரப்போகிறது இல்லைப்பா, சமூகத்துலலாம் பெரிய மாற்றம்லாம் வரப்போகிறது இல்லைன்னு சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன என்ன இது என்னுடைய கருத்து. அண்ணன் வந்து ஒரு பத்து சீட்டு திருமாவளவனுக்கு கிடைத்திருந்தால் அவர் பார்த்து அவருடைய சமூகத்தை சார்ந்த ஒரு பத்து பேருக்கு அரசியலில் வந்து அவங்களுக்கு ஒரு ஒளி கிடைக்கும். அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை, அரசியல் கேரியரில் அவங்களுக்கு ஒரு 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 ஒளி கிடைக்கும். அவங்க அதில் போட்டியிடுவாங்க. தேர்தலில் ஜெயிக்கிறாங்களோ இல்லை தோக்குறாங்களோ அது ரெண்டாவது விஷயம். பட் போட்டியிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க அந்த மக்கள் மத்தியில் ஒரு பிரபலம் அடைவாங்க. ஜெயிச்சாங்கன்னா பத்து தொகுதியில் நீங்கள் ஜெயிக்க முடியல, ஒரு ஏழு தொகுதியில் ஜெயிப்பீங்க, இல்லை ஒரு ஆறு தொகுதியில் ஜெயிப்பீங்க. அப்போது அந்த தொகுதி மக்களுக்கு, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய மக்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அரசியல் விடிவெள்ளியாக இருப்பீங்க, அவங்களுடைய சமூக பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யலாமா? அதுக்காக நான் வந்து கேட்க போகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆரம்பத்திலே பதில் சொல்லிட்டீங்களோ அப்படின்னு தெரியுது. அதாவது திமுக என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன், நான் போயெல்லாம் திமுகட்ட கேட்க மாட்டேன்ப்பா, பத்து சீட்டு கேட்கட்டா என்னால் ஒன்றும் மாற்றம் வர போகிறது இல்லை, அப்போ நான் போய் கேட்க போகிறது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் விதைக்குது இல்லையா? ஏன் உங்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியிலே ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த விமர்சனம். அவங்களே அப்படி தான் யோசிப்பாங்க. ஏன் நாங்கள் பார்க்கும்போது ஒரு மூன்றாம் நபர்கள் நாங்கள் பார்க்கும்போது என்ன இப்படி பேசுறாருன்னு நாங்கள் யோசிக்கும் போது உங்கள் கட்சி தொண்டர்கள் உங்களுடைய பேச்சை ரசித்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கும் உங்களுடைய கருத்துக்கள். ஸோ என்னை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஒரு அரசியல் கூட்டணி தான் தவிர ஒரு கொள்கை கூட்டணியோ இல்லை ஒரு மிகப்பெரிய அளவில் அமைச்சரவையிலையோ ஆட்சியிலையோ நீங்கள் பங்குல இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஏன் இந்த அளவுக்கு குனிந்து போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு தலைவர் தான் தொல் திருமாவளவன். நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன். தன்னுடைய வாழ்க்கையை அந்த தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்காக அர்ப்பணித்து செயல்படக்கூடிய ஒரு மா மனிதர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
பட் அவருடைய சமீபத்த பேச்சுக்கள் வந்து விமர்சனத்துக்குள்ளாகுது. அவருடைய கட்சி மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் மக்கள் மத்தியில் குறைந்து கொண்டே வருது. அதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம். அவர் வந்து மோசம்னு நாங்கள் சொல்லலை. அவர் ஒரு சிறந்த மனிதர், மாமனிதர், பல்வேறு விஷயங்களெல்லாம் செய்திருக்கார். பட் இந்த விஷயங்களில் அரசியல் நகர்வு, தேர்தல் சமீபத்தில் இருக்குது. ஒவ்வொரு கட்சி தலைவரும் என்ன சொல்லுவார், என்ன பேச போகிறார், அவங்களுடைய கூட்டணி நிலைமை இல்லை, கூட்டணியில் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, எத்தனை தொகுதிகளை கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதான் வைப்பாங்க. கம்யூனிஸ்டுகளை என்ன சொல்கிறாரு, சமூகம் என்ன சொல்கிறாரு, நாங்கள் கூடுதல் தொகுதியில் திமுக கேட்போம், வைகோ கூடுதல் தொகுதியில் கேட்போங்கிறாரு, காங்கிரஸ் எங்களை ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பத்து தொகுதி எக்ஸ்ட்ரா கேட்டாலாம் எதுவும் மறுமலர்ச்சிலாம் வரப்போறதில்லை, பெரிய புரட்சிலாம் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொன்னால், அப்போ உங்களை பின்பற்றி வரக்கூடிய அரசியலில் உங்களை பின்பற்றி வரக்கூடிய சிறுத்தைகளுக்கு, தோழர்களுக்கு நீங்கள் என்ன தகவலை சொல்ல விரும்புகிறீங்க, என்ன ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறீங்க? இந்த கேள்வி தொண்டர்கள் மத்தியிலே எழும், மக்கள் மத்தியிலே எழு இல்லையா? ஸோ இதற்கு திருமாவின் பதில் என்ன? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.